Welcome to GEM T N P S C friends. நம்ம வந்து தமிழில் சிலபஸ் வைஸ் டாபிக்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் முந்தைய ஆண்டு வினாக்கள் என்னென்ன டாப்பிக்லாம் கேட்டிருக்காங்கன்ட்டு ஒரு கோர்வையாக பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம உவேசா பற்றி டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆனந்த விகடன். இப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆட கேட்ட கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இது வந்து வரப்போகிற எக்ஸாமுக்கு நம்ம கே இந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்தே நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுடலாம், ஆன்சர் பண்ணிடலான்றதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் கண்டினியூவாக பாருங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து சரியானவற்றை தேர்வு செய்யணும்னு கேட்குறாங்க. அக்ஷய பயா பியாசம், அக்ஷ அக்ஷராய பியாசம் அப்படின்னா என்ன பொருள்னா எழுத்து பயிற்சி என்று பொருள். சரிங்களா? எழுத்து பயிற்சி. அக்ர அடுத்தது செகண்ட் வந்து வித்யாபியாசம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வித்யாபியாசம்னா வந்து கல்வி பயிற்சி. அடுத்தது வித்யாரம்பம் அப்படின்னா என்னதுன்னா, வித்யாரம்பம்னா கல்வி தொடக்கம் என்று பொருள். அடுத்தது சீதாள பாத்திரம்னா தாழை மடல். சரிங்களா? அடுத்தது அடுத்த கொஸ்டின், புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் யார்? இப்போ ரீசெண்டாக இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். புலமை பெருங்கடல் என அழைக்கப்படுபவர் வந்து உவேசா. சரிங்களா? அடுத்தது தமிழ் தாத்தா என அழைக்கப்படுவர் யாருன்னா அதுவும் உவேசா தான். தமிழ் தாத்தாவும் உவேசா தான். சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்குறாங்க. சரியான கூற்று உவேசா வந்து இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம், இவரின் ஆசிரியர் பெயர் வந்து மீனாட்சி சுந்தரம். சரியானது ஃபர்ஸ்ட் ஒன். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடி அச்சில் பதிப்பித்தவர், இதுவும் சரியானது. உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர், தப்பு. உவேசா கிடையாது மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர். சரிங்களா? இது மட்டும் தான் தவறு, ஒன்று ரெண்டு சரி. அடுத்தது வந்து பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதியிலும் அச்சிட்டு அளித்தவர் யாருன்னா உவேசா தான். சரிங்களா? தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவேசா. இது ஆல்ரெடி கேட்டாங்க பார்த்தீங்களா, ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. முதன் முதலில் ஐந்தாம் பிரயாத்தில் வித்தியாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைய பிள்ளைகளை ஆசிரியரிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். மேற்கண்ட பத்தியில் வித்தியாபியாசம் என்பது ஆல்ரெடி பொறுத்துகளையும் கேட்டோம் இல்லையா, பார்த்தோம் இல்லையா, கல்வி பயிற்சி என்று பொருள். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. அடுத்தது தமிழ் விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ப முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னு கேட்டால் யார்? உவேசா மட்டும்தான். சரிங்களா? தமிழ் விடு தூது. யா யார் காப்பார் என்று தமிழனை இயங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் ஒருவர், அவர் பேர் இருந்தா உவே சாமிநாதர், உவேசா. தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவேசா. தமிழ் தாத்தா இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க பாருங்க. திருவிக்கா திருவிக்காவுடைய இயற்பெயர் வந்து திருவிக்கா இயற்றிய நூல்கள் பார்க்கும்போது உரிமை வேட்டல். அடுத்தது உவேசா இது என்ன நூல்னா என் சரிதம், உவேசாவுக்கு என் சரிதம் என்ன நூல் எழுதியிருக்காரு, சுயசரிதை. பரிதிமாற் கலைஞர் வந்து ரூபாவதி கலாவதி நூல் எழுதியிருப்பார். தேவநாயப்பவர் வந்து மண்ணிலே விண் என்ற நூலை எழுதியிருப்பார். சரிங்களா? அடுத்தது தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன அப்படின்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா?
அடுத்தது உவேசா தன் சரிதம் எனும் வரலாற்று நூலை எந்த எழுதினில் எழுதினார்? தொடராக எழுதினார் ஆனந்த விகடன். இதுவும் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, ஆனந்த விகடன். சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் யாருன்னா உவேசா. உவேசா சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பேர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திணைமாலை நூற்றி ஐம்பது திணைமாலை நூற்றி ஐம்பது என்ற நூல் வந்து ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா கனிமேதாவியார். சரிங்களா? அடுத்தது திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லதனா தெரியும் உங்களுக்கு. அடுத்து திணைமொழி ஐம்பது வந்து திணைமொழி ஐம்பது வந்து யாருன்னா இவர் தான், கண்ணன் சேந்தனார். புறப்பொருள் வெண்பாமாலை உவேசா. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் வந்து சூலியல் வின்சோன். ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான் இது. உவேசா பதிப்பித்த நூல்கள் வந்து பொருந்தாததை தேர்வு செய்ய உலாவை அவர் பதிப்பித்தார். சரிங்களா? கோவை பதிப்பித்தார், பரணி பிள்ளை தமிழ் மட்டும்தான் அவர் பதிப்பிக்கல. சாமிநாதன் என்ற ஆசிரியரில் பெயரிடப்பட்டவர் வந்து உவேசா சாமிநாத ஐயர். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆல்ரெடி கேட்டது ஆனந்த விகடன். ஆனந்த இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன், நிறைய வாட்டி கேட்டிருப்பாங்க. பாருங்க, ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் வந்து உவேசா. உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டி இதுவும் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க பாருங்க. வெளிநாட்டு அறிஞர் சூலியல் வின்சன் மட்டும் பார்த்துருப்போம், இப்போ ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க, ஜி போப், சூலியல் வின்சன். தமிழறிஞர் பெருஞ்சித்திரனார் என்னவா அழைக்கிறாங்க? தனித்தமிழ் இயக்க மறவர் என அழைக்கிறாங்க. உவேசா வந்து தமிழ் தாத்தா என அழைக்கிறாங்க. ராபி சேது பிள்ளை வந்து சொல்லின் செல்வர் என அழைப்பாங்க. திருவிக்கா தமிழ் தென்றல். பொறுத்துக்கு தான். அடுத்ததும் முருகன் பிள்ளை தமிழ் ஆசிரியர் வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பழையதும் புதியதும் ஆசிரியர் வந்து உவே சாமிநாதர் ஐயர். பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், பழையதும் புதியதும். கண்ணகி வரலாறு வந்து நாமு வேங்கடசாமி நாட்டார். பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை வந்து மறைமலையடிகள். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரன் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யார்? யாருடைய ஆசிரியர் இவர்? உவேசாவுடைய ஆசிரியர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஆல்ரெடி பார்த்துருக்கோங்களே ஒரு இடத்துல. ஓகே, அடுத்த கொஸ்டின் அவ்வளோதான். உவேசை பற்றி இது வரையும் தான் கேட்டிருக்காங்க. Thank you.